உலகமகா நடிப்புடா சாமி, இந்த நடிப்புக்கு இவங்களுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் வங்கதேசம் இந்தியா கிட்ட ஒரு பெரிய யூட்டனா வந்து போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த யூட்டனுக்கான காரணம் என்ன அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஷெரீப் உஸ்மான் காதியோட மரணத்துக்கு அப்புறம் இந்திய வங்கதேசம் உறவுகள் அப்படின்றது படு மோசமா வந்து ஆயிடுச்சு. நாளுக்கு நாள் India Bangladesh ரிலேஷன்ஷிப் அப்படின்றது மோசமா தாங்க வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பங்களாதேஷோட interim government financial adviser Salahuddin Ahmed என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களுக்கு இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம்ப்பா. முகமது யூனஸ் என்ன தெரியுமா விரும்புறாரு, India Bangladesh ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்மூத்தா போகணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறாரு. நாங்க என்னைக்குமே India Bangladesh ரிலேஷன்ஷிப் ரொம்ப மோசமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விரும்புனதே இல்லை. இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறோம். அதே மாதிரி இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதான் எங்களோட ஆசை, இதுதான் எங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி திடுதுப்புன்னு வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் India Bangladesh உறவுகள் அப்படின்றது படு மோசமா போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு அவங்க கிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப்பை நாங்க விரும்புறோம்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? இதுல தாங்க பங்களாதேஷ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்ப பங்களாதேஷோட பினான்சியல் அட்வைசரு இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப் வைக்கணும் அப்படின்னு மட்டும் சொல்லல, இந்தியா கூட நாங்க நல்ல ட்ரேட் டைஸையும் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், இந்தியா கூட வந்து நல்ல ஒரு எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப்பை வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இருந்தே தெரியுது வங்கதேசம் எதுக்கு அடி போடுறாங்கன்னு சொல்லி. என்னதான் வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக செயல்படணும்னு நினைச்சாலும் பிராக்டிக்கலா அவங்களால அவ்வளோ ஈஸியா இந்தியாவை எதிர்க்கவே முடியாதுங்க. ஏன்னா பல பொருட்களுக்கு வங்கதேசம் வந்து இந்தியாவை டிபெண்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க. இவ்வளவே அரிசி கூட வங்கதேசம் நம்ம இந்தியா கிட்ட இருந்து தான் வந்து இறக்குமதி வந்து பண்றாங்க. இதனாலதான் அந்த பினான்சியல் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ கூட நாங்க இந்தியா கிட்ட இருந்து தான் வந்து அரிசியை வந்து வாங்குறோம், ஏன்னா இதுதான் எங்களுக்கு லாபமா வந்து இருக்கும். இப்ப இந்தியா கூட சண்டை போட்டோம்னு சொல்லிட்டு இந்தியா விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு நாடு கிட்ட இருந்து நாங்க அரிசியை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். இந்தியா கிட்ட இருந்து தான் எங்களுக்கு கம்மியான விலையில வந்து அரிசி வந்து கிடைக்குது. அதனால எப்பயுமே இந்தியா கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு தான் வந்து ஆசைப்படுறோம், இதுதான் எங்களோட பொருளாதாரத்துக்கு நல்லது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இதுல இருந்தே தெரியுது வங்கதேசம் எம்புட்டு விவரமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதான் வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொன்னவொடனே நம்ம வந்து வங்கதேசத்து கூட எல்லா ரிலேஷன்ஷிப்பையும் பிரேக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு வங்கதேசம் கொஞ்சம் உஷாரா இருக்காங்க. நாங்க அப்படிதான் பேசுவோம், நீங்க அதுக்காக எங்களுக்கு அரிசி கொடுக்காமலாம் இருக்காதீங்க, இப்போ கூட உங்ககிட்ட வந்து நாங்க 50,000 டன் அரிசியை வந்து ஆர்டர் பண்ணிருக்கோம், அதை வந்து வாங்க தான் வந்து போறோம். இப்ப இது மூலமா என்ன தெரியுது, இந்தியாவும் பங்களாதேஷும் எப்பயுமே நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்றதான வந்து தெரியுது அப்படின்னு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காரு. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது வங்கதேசம் எவ்வளோ கிளவரா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாத்துக்கோங்க. ஆனா இந்த விஷயத்துல ரஷ்யாவை தாங்க தீர்க்கதரிசின்னு சொல்லணும். ஏன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் ரிலேஷன்ஷிப் மோசமா இருக்கிற இந்த சமயத்துல அமெரிக்காவாகட்டும் பாகிஸ்தான் ஆகட்டும் இந்த நாடுகள் எல்லாம் பங்களாதேஷுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா ரஷ்யா தாங்க மொத ஆளா இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பங்களாதேஷ்ல உள்ள ரஷ்யன் என்வாயான அலெக்சாண்டர் என்ன வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, பங்களாதேஷ்க்கு வந்து நான் ஒரு வார்னிங் வந்து கொடுக்குறேன், அவங்க 1971ல என்ன நடந்துச்சு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணணும். ஏன்னா 1971ல வந்து இந்தியா பங்களாதேஷ்காண்டி அவ்வளோ பாடுபட்டாங்க. நாங்களும் பங்களாதேஷோட சுதந்திரத்துக்காண்டி கஷ்டப்பட்டோம். இருந்தாலும் இந்தியா பட்ட கஷ்டத்தை எந்த நாடும் பட்டிருக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு பங்களாதேஷ்காண்டி போராடி இன்னைக்கு பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உருவாறதுக்கே காரணமா இருந்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட நாடு கூட இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாம அவங்க கூட வந்து சண்டை போடுறது, அவங்களுக்கு எதிராக செயல்படுறதுன்னு சொல்லிட்டு இருந்துகிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கிறது உங்க நாட்டோட இறையாண்மைக்கு நல்லது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி உங்க நாட்டோட பொருளாதாரம் அப்படின்றது ரொம்ப மோசமா வந்து போயிருக்கு. இன்ஃபிளேஷன் அதிகமா இருக்கு. உங்க நாட்டுல வந்து பொருளாதார நிலைமை எதுவுமே சரியில்லை. இப்படி இருக்கும்போது நீங்க இந்தியாவை பகச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்க நாட்டுக்கு தான் பெரிய ஆப்பா வந்து அமையும். அதனால இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா நீங்க தான் சஃபர் ஆவீங்க அப்படின்னு இந்த மாதிரி ரஷ்யன் என்வாய் பங்களாதேஷ்க்கு வந்து வார்னிங் கொடுத்தாருங்க. இது போய் அவங்களுக்கு கரெக்டா கெட்டி பொறி தட்டிடுச்சோ என்னமோ, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம இந்தியா கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும், யுனெஸ்கோ அதை தான் வந்து விரும்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திடுதிப்புன்னு பங்களாதேஷோட பினான்சியல் அட்வைசரு பெரிய யூட்டனா வந்து போட்டிருக்காங்க. இதுக்கப்புறமாவது வங்கதேசம் வந்து இந்தியா கிட்ட வாழை சுருட்டிக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இந்தியாவுக்கு எதிராக வாலாட்டிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், இந்தியா வந்து வங்கதேசத்தோட வாழை ஒட்ட நறுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்ப இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் எப்பா வங்கதேசத்து கூட எல்லாம் கூட்டு சேர்ந்துட்டு நம்ம இந்தியாவை எதிர்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நாங்க வங்கதேசத்து கூட சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கிறோம், அவங்க கூட சேர்ந்து இந்தியாவை எதிர்க்கிறோம் அப்படின்னா பாகிஸ்தானோட நிலைமையும் ரொம்ப மோசமா வந்து போயிடும். இதை எவ்வளவு சீக்கிரம் வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அது அவ்வளவு சீக்கிரம் அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.